Hi friends, welcome to DHARMA ACADEMY. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உலக தமிழ் மாநாடுகள் எங்கெங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேவா? முதல் மாநாடு கோலாலம்பூரில் நடந்துச்சு, மலேசியா நாடு இது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில். இரண்டாவது மாநாடு சென்னையில் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில். மூன்றாம் மாநாடு பாரிஸில் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். நான்காவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் நடக்குது, இலங்கை நாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். ஐந்தாம் மாநாடு மதுரையில் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஆறாம் மாநாடு கோலாலம்பூரில் நடக்குது, மலேசியா, ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. அடுத்தது ஏழாவது மாநாடு பார்த்தீங்க அப்படின்னா மொரீஷியஸில் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். எட்டாவது மாநாடு வந்து தஞ்சாவூரில் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாவது மாநாடு கோலாலம்பூரில் நடக்குது, மலேசியா, இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. பத்தாவது மாநாடு சிக்காகோவில் நடக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. ஓகேங்களா? ஸோ இதில் கலைஞர் பீரியடில் ஒரு முறை நடந்துச்சு கோயம்புத்தூரில். அது வந்து ஒரு செம்மொழி தினம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுவும் ஆனால் தமிழுக்கான ஒரு மாநாடு மாதிரி தான். ஸோ இதோட இந்த வீடியோ பதிவும் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த டாப்பிக்கை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஓகேவா? நன்றி.